நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு ஒரு முனிவரும் மன்னரும் பற்றிய கதையை நம்ம இங்கே கேட்கலாம். முன்னொரு காலத்துல பல கலைகளையும் கற்றறிந்த முனிவர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் மாரிச முனிவரின் மகன். எத்தனை அறிவாளியோ அத்தனை திமிர் பிடித்தவர், தலைகணம் மிக்கவர். அவர் ராஜ்யம் ராஜ்யமாக சென்று கொண்டு மன்னர்களை சந்தித்த வண்ணம் இருப்பார். அவருக்கு ராஜ மரியாதை கிடைக்கும். அவர் செல்லும் ராஜ்யங்களிலெல்லாம் மன்னர்களுடன் சொற்போர் நடக்கும். அவர் அந்த ராஜ்யத்து மன்னனிடம் நூறு கேள்விகள் கேட்பார். அவர்கள் அதில் குறைந்தது பாதியாவது சரியான பதில் தந்துவிட்டால் அவர் அவர்களுக்கு ஆசி கூறிவிட்டு சென்று விடுவார். எவர் ஒருவர் பாதிக்கும் குறைவான பதிலை தருவார்களோ அவர்கள் ராஜ சிம்மாசனத்தை விட்டு இறங்கி அமைச்சர்களுடன் சென்று அமர வேண்டும். அந்த முனிவர் அந்த ஊரில் இருக்கும் வரை அவருடைய கைத்தடியும் கமண்டலமும் அந்த சிம்மாசனத்தில் வைக்கப்பட்டிருக்கும். அதே நேரத்தில் அந்த நாட்டு மன்னனையும் தன்னை அவர்கள் மூன்று கேள்விகள் கேட்க அனுமதிப்பார். அதற்கு அவர் சரியான பதிலை தராவிட்டால் மன்னன் மீண்டும் சிம்மாசனத்தில் அமர்ந்து கொள்ளலாம். அவர் சரியான பதில் தந்துவிட்டால் அரசன் மொட்டை அடித்துக் கொண்டு வந்து அவர் ஊரில் முனிவர் உள்ளவரை ஆசனத்தில் தலைப்பாகை இல்லாமலேயே அமர வேண்டும். பல மன்னர்களுக்கும் முனிவரிடம் கேள்வி கேட்கும் அளவில் ஞானம் இல்லை என்பதனால் முனிவர் பல மன்னர்களை அவமானப்படுத்திக் கொண்டே இருந்தார். ஒரு முறை அவர் மகரையாள் ராஜ்யத்துக்கு சென்றார். அந்த அரசன் மிக்க புத்திசாலி, நன்கு படித்தறிந்தவர். அவன் ராஜ்யத்துக்கு சென்ற முனிவர் அரசனிடம் கேள்விகள் கேட்டார். அந்த அரசனோ விடைகள் நன்கு தெரிந்திருந்தும் வேண்டுமென்றே பாதிக்கும் குறைவானவற்றுக்கே சரியான பதில் தந்தார். ஆகவே அடுத்த மன்னன் கேள்விகள் கேட்கும் சந்தர்ப்பம் கிடைத்தது. முனிவர் வெற்றி சிரிப்புடன் அமர்ந்திருந்தார். இவன் என்னிடம் என்ன கேள்வி கேட்க முடியும், எனக்கு இல்லாத ஞானமா இவனுக்கு என இருமாப்பு கொண்டு அமர்ந்திருந்தார். மன்னன் முனிவரிடம் கேட்டார், மாபெரும் முனிவர் அவர்களே, பேரானந்த நிலை என்பது என்ன, அது எங்கு உள்ளது என்பதை எனக்கு காட்ட முடியுமா? இரண்டாவது, பேரானந்த நிலையை கண்களை திறந்து வைத்திருந்தபடியே காண முடியுமா? முடியும் என்றால் அது எப்படி? முனிவர் பேரானந்த நிலை பற்றி எதை எதையோ கூறத் துவங்கினார். ஆனால் அவரால் அதை காட்ட முடியவில்லை. எவன் அதை அனுபவிக்கிறானோ அவன்தானே அதை கூற முடியும். ஆனால் அதை எப்படி வெளிக்காட்டுவது? அரச சபையில் சலசலப்பு ஏற்பட்டது. அது முடியாது என நினைத்த மன்னனிடம் முனிவர் கூறினார், எங்கே அதை நீ காட்டு பார்க்கலாம். நான் உனக்கு தலைவணங்கி விட்டு உடனே கிளம்பி இந்த நாட்டை விட்டு போய்விடுகிறேன். மிகவும் நிதானமாக மன்னன் அவரை அந்த அரண்மனையில் குரட்டை விட்டபடி தூங்கிக் கொண்டிருந்த ஒருவனிடம் அழைத்து சென்றான். அவர்களுடன் அனைவரும் அதை பார்க்க சென்றனர். அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்த இருந்தவனை தட்டி எழுப்பினான் மன்னன். நீ தூக்கத்தில் என்ன பார்த்து கொண்டிருந்தாய் என கேட்டான். அவன் முழித்தான். தவறு ஐயா, என்னை மறந்து நன்கு உறங்கிவிட்டேன் என்றான். அரசன் முனிவரிடம் கூறினார், இதுவே பேரானந்த நிலை என்பது. தன்னையே மறந்து தன் ஜீவனை மறந்து இந்த உலகில் நடப்பதையே தெரிந்து கொள்ளாமல் ஏகாந்த நிலையில் உறங்கியவாறு இருந்தானே, அதுவே பேரானந்த நிலை என்பது. கண்களை திறந்து வைத்துக் கொண்டிருந்தால் அதை காண முடியாது. காரணம், அனைத்தையும் பார்த்து கொண்டே இருக்கும் கண்கள் மனதை அதன் மீது செலுத்தும். தன்னை மறந்து இருக்க முடியாது. அதை கேட்ட முனிவர் வெட்கமடைந்தார். தமது வாழ்க்கையில் முதன் முறையாக தோற்றுவிட்டோமே என வருந்தினார். அனைவரின் முன்னாலும் மன்னனிடம் தலை குனிந்து மன்னிப்பு கேட்ட பின் அங்கிருந்து கிளம்பி சென்றார். அதன் பின் அவர் காடுகளிலேயே தவம் இருக்கலானார். எந்த ராஜ்யங்களுக்கும் செல்லவில்லை.
பேரானந்தத்தை பற்றி தெரிந்து கொண்டீர்களா? இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.